அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு அப்பா. அப்பாவின் பாசம் என்றும் வேர் போல வெளியே தெரிவதில்லை. அப்பாவின் பாசம் என்றும் வேர் போல வெளியே தெரிவதில்லை. அப்பாவின் வார்த்தையில் கண்டிப்பும் அதன் அர்த்தத்தில் அன்பும் புதைந்திருக்கும். அப்பாவின் வார்த்தையில் கண்டிப்பும் அதன் அர்த்தத்தில் அன்பும் புதைந்திருக்கும். தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்றெல்லாம் அப்பாவிடம் இல்லை. இன்றும் அப்பாவை கண்டால் அஞ்சி ஓடும் அஞ்சு வயது பிள்ளைகள்தான் நாங்கள். இன்றும் அப்பாவை கண்டால் அஞ்சி ஓடும் அஞ்சு வயது பிள்ளைகள்தான் நாங்கள். வண்டி எடுக்கும்போது பார்த்து போடா என்று அப்பாவின் அக்கறை வழியெல்லாம் வந்து நிற்கும். வண்டி எடுக்கும்போது பார்த்து போடா என்று அப்பாவின் அக்கறை வழியெல்லாம் வந்து நிற்கும். சாப்பிட்டியாடா என்று கேட்டு சோறாய் தட்டாய் அவரே மாற அவசரப்படுவார். சாப்பிட்டியாடா என்று கேட்டு சோறாய் தட்டாய் அவரே மாற அவசரப்படுவார். வயிற்றை கட்டி வாயை கட்டி கடனில்லாமல் அப்பா கட்டிய வீட்டை போல எத்தனை சம்பாதித்தாலும் எங்களால் முடியாது போல. வயிற்றை கட்டி வாயை கட்டி கடனில்லாமல் அப்பா கட்டிய வீட்டை போல எத்தனை சம்பாதித்தாலும் எங்களால் முடியாது போல. தினம் தினம் தேயும் கேலண்டரை போலத்தான் இங்கு அப்பாக்களும். தினம் தினம் தேயும் கேலண்டரை போலத்தான் இங்கு அப்பாக்களும். வேலை முடிந்ததும் கிழித்து எறியாதீர்கள், பத்திரப்படுத்துங்கள். வேலை முடிந்ததும் கிழித்து எறியாதீர்கள், பத்திரப்படுத்துங்கள். லைக் செய்யவும் கமெண்ட் செய்யவும். நன்றி.